மக்களே, முதல் ரைடுக்கு ஜேபிபி தயார். நம்ம அர்ஜுன் தேஷ்வால் வருவார்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா உள்ள வருது டெர்ஷரி ரைடரான சுபம் ஷெல்கே. கிட்டத்தட்ட மெயின் 7 இறக்கிருக்காங்க. லெஃப்ட் கார்னர்ல அங்குஷ் இல்ல, அவருக்கு பதிலா Sumit. Otherwise JPP in full strength. Commentary பாக்ஸ்ல நான் உங்கள் டிஎன்ஆர், என்னோட கபடி லெஜெண்ட் அண்ணன் சேரலாத அண்ணன் ஆட்டம் சூப்பரா இருக்க போதுன்னு நினைக்கிறேன்.
வணக்கண்ணே, அருமையாக இருக்கும். ரெண்டு டீமுமே ஒன்றும் கம்மியான டீம் கிடையாது. அதான் ஃபர்ஸ்ட் ரைடே ஒரு 3 பாயிண்ட்டு, அருமையான சக்ஸஸ்ஃபுல் ரைடு.
ரெண்டா மூணா பாத்துடலாம்.
Raider safe 2 points.
2 புள்ளிகள் கொடுத்திருக்காரு Kumaresan.
Jaipur Pink Panther. Jersey number 1 and 9 out.
சுபம் ஷில்கே சுபத்தோட ஆரம்பிச்சிருக்காரு மேட்ச.
ஃபசல் Bonus try பண்ணுற மாதிரி ஒரு டெம்ப்ட் பண்ணோன்னா ஃபசல் ஆங்கிள் வைக்கும் போது கரெக்டாக ரிலீஸ் பண்ணிட்டு வந்து அந்த கவரையும் கார்னரையும் அவுட் பண்ண ஃபாஸ்ட்டாக அருமையான ஒரு டேக்கிள்னே சொல்லலாம்.
Raid.
சுனில்
இங்க சுனில் காலி, சுனில பிடிச்சது, Sorry Rakesh காலி பிடிச்சது சுனில்.
Raider out. 1 point. Jaipur Pink Panther.
எப்ப எப்ப எப்பா
ஒரு அருமையான ஒரு பிளாக்னே சொல்லலாம், செயின் டேக்கிள்.
ஆனா ரெண்டு பேர் இருக்கிற போது அந்த டிஃபெண்டர் என்ன பண்ண, வேற வேற கார்னருக்கு போனோமா, தனியா பிரிஞ்சு போனோம் இல்லையா, ஒரே பக்கத்துக்கு போக கூடாதுல்ல.
ஆமாண்ணே, கண்டிப்பா ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிருந்தா அந்த அப்படி பிரிய விடாம பண்ணும் போதே அப்படி கீழே குமிஞ்சு அந்த சைடு கார்னருக்கு போயிருந்தாலே ஒரு ப்ரெஷர் கிடைச்சிருக்கும். அருமையான ஒரு டேக்கிள்னு சொல்லலாம்.
Raider out.
இன்னுல இருந்து அருமையா காலை குத்தி பிடிச்சது பார்த்தீங்களா, எவ்வளோ பர்ஃபெக்டா இருந்து ஆல் Out பண்ணிட்டாங்க.
Bonus point. Gujarat Giants. Gujarat Giants all out. 1 post 3 point.
UltraTech all out நடந்திருக்குங்க.
Jaipur Pink Panther.
புயல் மாதிரி விளையாடி இருக்காங்க ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ். ரெலன்ட்லெஸ். அவங்க அர்ஜுன் தேஷ்வாலுக்கு ஸ்ட்ராட்டஜி வச்சிருப்பாங்க. ஆனா சுபம் ஷில்கே விளையாடுவாரானே தெரியாது. அதனாலதான் ஈஸியா பாயிண்ட் எடுப்பாரு. இங்க அர்ஜுன் தேஷ்வாலே பாயிண்ட் எடுத்திருக்காரு.
1 point.
நம்ம பாலாஜியை அவுட் ஆக்கி இருக்கிறாருங்க.
Jaipur Pink Panthers. Jersey number 20 out.
இதே இந்த மாதிரி பொசிஷன்ல அர்ஜுன் தேஸ்வாலை டேக்கிள் பண்ணணும்னா ரொம்ப கார்னர் வந்து ரொம்ப க்ளோஸ் போட்டு நிக்கணும்.
Raid.
அப்படி ஸ்பீடா வந்தா செகண்ட்ல நிக்கிற ஆளு அந்த இருந்து குத்துனா அது Success ஆகும்.
Do or die raid. Gujarat Giants.
ஆனா அந்த மாதிரி பிளான் பண்ணாமையே விளையாடுறாங்க. அர்ஜுன் தேஸ்வாலை டைரக்டா போய் டச் பண்ண விடுறாங்க.
இங்க டூவாடை சோனு மாட்டிருக்காரு. அவ்வளவுதான், வாய்ப்பில்ல ராஜா, குத்தி தூக்கிட்டாங்க. அஞ்சாவது tackle point for Jaipur Pink Panthers.
Raider out. Please.
On the other hand Gujarat இது வரைக்கும் ஒரே ஒரு டேக்கிள் தாங்க செஞ்சிருக்காங்க இந்த மேட்ச்ல.
1 point. Jaipur Pink Panthers.
They are playing Arjun Deshwal's ரெப்புடேஷனுங்க. அவர் ஆடல, அர்ஜுன் தேஷ்வால் அப்படின்னு பயந்து ஆடுறாங்க. நீங்க சொன்ன மாதிரி இணைந்த கைகளா அவங்க ட்ரை பண்ணிருக்கணும். திரும்பவும் தீபக் சிங் இந்த முறை
போனஸ் பிளஸ்
தொட்டாரா? எங்க மல்டிபிள் பாயிண்ட் நடத்தும்.
Raider out.
Raider out, but valiant effort from Deepak.
Bonus point. Gujarat Giants. Gujarat Giants all out. 1 post 3 points.
Another Ultratech all out.
Jaipur Pink Panthers. All in Gujarat Giants.
திரும்பவும் ஆல் அவுட் இருக்காங்க Gujarat.
நானே டெம்ப்ட் ஆயிட்டேன், ஐயோ போனஸ் பிளஸ் 2 பாயிண்ட். ஆனா அவங்க டேக்கிள் பண்ணிட்டாங்க.
பிரதீக் வந்து ஒரு ஸ்டார் ரைடரா உருவாகிறதுக்கான அறிகுறிலாம் இருக்கு. என்ன நினைக்கிறீங்க? இங்க அர்ஜுன் தேஷ்வால் கான். ஹெட் டு ஹெட்ல ரொம்ப போரா இருந்தார் ஃபசலோட.
Raider out.
ஃபசல் இப்ப கோஸ் ஒன் அப்.
1 point. Gujarat Giants.
இந்த போட்டியில ஒரு முறை பிடிச்சிருக்காரு அவரை.
ஒரு ஸ்ட்ரகிள் 4 பேர் 5 பேரில் நல்லாவே ஸ்ட்ரகிள்லாம் பண்ணி டிஃபென்ஸ் பண்ணக்கூடிய டைம் கிடைக்கும். அதனால அந்த ரிஸ்க் எடுக்கக்கூடாதுங்கிறேன்.
என்ன பர்த்திக் தஹியா இன்னைக்கு 8 ரைட்ல 7 பாயிண்ட் எடுத்திருக்காரு. ஜென்ரலாவே நல்லா விளையாடுறாரு, ஹைட்டை பயன்படுத்துறாரு, அவர் பிசிக்கை பயன்படுத்துறாரு. இவரை பத்தி ரெண்டு வார்த்தை.
அண்ணே எப்படின்னா இப்போ மேட்ச் வந்து இந்த மேட்ச் முடிஞ்சோன்னா அவங்களுக்கு கொஞ்சம் கேப் இருக்குது.
Half time. Change the court.
அதனால எப்படியா இருந்தாலும் இந்த மேட்ச் ஆடட்டும், ப்ராக்டிஸ் மாதிரி வச்சுக்குவாங்க. இன்னும் ஒரு 4-5 நாள் கேப் இருக்குது குவாலிஃபை ரவுண்ட் ஆடுறதுக்கு. அதனால அவங்களோட கெப்பாசிட்டி எப்படி இருக்குது, என்ன இருக்குது, மூவ்மெண்ட்டு ஸ்கில் எல்லாம் பண்ணி பார்த்துக்கோங்க அப்படின்னு அதுக்கு தான் ஒரு சான்ஸ் எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி.
28 புள்ளிகள் பெற்றிருக்காங்க Jaipur Pink Panthers, defending champions. பெரிய நியூஸ் என்ன அப்படின்னா பாருங்க, ஃபசல் அத்ராச்சலி the captain சுல்தான சப்ஸ்டிடியூட் பண்ணிருக்காங்க.
Raider out.
காமெண்ட்ரி பாக்ஸ்ல நான் பாவனா, என் கூட கபடி வீரர் லெஜெண்ட் தர்மராஜ் சேர்லதன் அண்ணா.
1 point Jaipur Pink Panther.
இருந்தாலும் டேக்கிள் பண்ணியிருக்காங்க. அருமையான ஒரு டேக்கிள், டை ஹோல்டு, பின்னாடி கூட ஃபாலோ எல்லாமே ரெடியாகி வந்து அருமையான டேக்கிள் பாயிண்ட்னே சொல்லலாம். வணக்கம். இருந்தாலும் ஃபசலுக்கு ஒரு சான்ஸ் ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி லீட் ஆயிடுச்சு, இப்போ 15 பாயிண்ட் லீடு. யங் பிளேயருக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலான்னு கொடுத்துருக்காங்க.
Raider out.
அதுவும் tackle பண்ணி சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க.
1 point Gujarat Giants, please.
எவ்வளோ பெரிய டிஃபரன்ஸ் பிட்வீன் 2 and 3 அப்படின்னு பாருங்க. அவ்வளோ சூப்பரா இந்த இரண்டு பேருமே பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. ராப் சூப்பர் டேக்கிள் நடக்குமா? நல்ல ஒரு ஸ்ட்ரகிள் தெரியுது. மிட் லைன் பக்கத்துல இருக்காரு, ஆனா செம்மையான ஒரு டேக்கிள்ங்க, பிரில்லியண்டா நிகழ்த்திருக்காங்க குஜராத் ஜெயின்ட்ஸ் உடைய defenders. Rob super tackle.
Raider out. Super tackle.
Tackle release ஆயிடுச்சுன்னு தான் நினைச்சோம்.
2 point Gujarat Giants.
ஆனால் அந்த சப்போர்ட் போனதுக்கப்புறம் ரெண்டு காலையும் நல்லா கட்டி பிடிச்சி நல்லா பவர்ஃபுல்லாக டேக்கிள் பண்ணி சக்ஸஸ் பண்ணிட்டாங்க. அர்ஜுன் தேஸ்வாலுக்கு இது ஒரு
தீபக் சிங் அவர் தான் அந்த டேக்கிள இனிஷியேட் பண்ணாரு. அண்ட் செம்ம சப்போர்ட் கிடைச்சிச்சு அவருடைய டீம்மேட் கிட்ட இருந்து.
ஆனால்
சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. பாருங்க, இவர் தான் அந்த ஓடி பிடிக்கல் விளையாட்டுல ஜெயிச்சிருக்காரு. Dream 11 game changer of the game.
ஒரு அருமையான ஒரு தை ஹோல்டு, நல்ல Tackle.
Raider out. 1 point Jaipur Pink Panther.
3 பேர் இருக்காங்க. ஆனால் கொஞ்சம் மூவ் பண்ணி ஆடிட்டு போயிருந்திருக்கலாம். ஒரு தேர்ட் ரைடு கூட கிடையாது.
Puneri Paltan ரெடியா இருக்காங்க. அவங்களுக்கும் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸுக்குமே ஒரு நல்ல கான்டெஸ்ட் ஓடிக்கிட்டு இருக்கு. இங்க தொட்டுட்டு இவரு ஓடிட்டாருங்க. சுபம் ஷில்கே பாயிண்ட் எடுத்துட்டு போறாரு.
Raid safe. 1 point Jaipur Pink Panthers.
இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்து இன்னும் ஒரு 2 செகண்ட் பொறுமையாக இருந்தால் ரிட்டர்ன் போயிடுவாங்க அந்த பிளேயரு.
Jersey number 5 out.
இருந்தாலும் அவசரப்பட்டாங்க. இருந்தாலும் பார்ப்போம், பாலாஜிக்கு ஒரு சான்ஸ் இருக்குது riding பாடுறதுக்கு.
Substitution Gujarat Giants, please come.
riding பாடக்கூடிய பிளேயரானு பார்ப்போம்.
ஒரு சப்ஸ்டிடியூட் பிளேயர் உள்ள அமிச்சிருக்காங்க குஜராத். மறுபடியும் ஒரு ஆல் அவுட் நடக்குமாங்க. ஜக்தீப் உள்ள வந்திருக்காரு.
என்னதான் இருந்தாலும் சப்ஜெக்ட் பண்ணாலும் ஒரு போனஸ் விட்டுட்டு திருப்பி வந்து சக்ஸஸ் பண்ண முடியாது, டேக்கிள் தான் ஆகும். இதை பாலாஜிக்கே ஒரு சான்ஸ் கொடுத்து பார்த்துருந்துருக்கலாம்.
Raider out.
All out, UltraTech all out நம்ம பார்க்குறோம்.
Bonus point Gujarat Giants. Gujarat Giants all out, 1 plus 3 points.
bonus எடுத்திருக்காரு Jagdeep, அதனால வந்து பாயிண்ட் அவருக்கு கிடைக்கும்.
Jaipur Pink Panthers.
But all out அப்படின்னா all in for Gujarat Giants.
All in Gujarat Giants.
மூணாவது ஆல் அவுட்டுங்க இது குஜராத் ஜெயின்ஸுக்கு இந்த ஒரு போட்டியில.
ஆமாம், அருமையான starting கொடுத்தாங்க Jaipur pink panthers.
Substitution Gujarat Giants, please come.
ஏன்னா ஒரு 5 மினிட்ஸ்லேயே.
55 out, 20 in.
6 முறை ஆல் அவுட் பண்ணோங்க நேத்து பெங்கால் வாரியர்ஸ். தமிழ் தலைவர் எங்கெங்க இருந்தீங்க அப்படின்னு கேக்குற மாதிரி வச்சுக்கிட்டாங்க. செம டேஷ், சூப்பருங்க.
Raid safe.
ஓ, ரீடர் சேஃப்ன்றாங்க.
1 point.
எங்க தொட்டார்
ஆமாம்,
Jaipur Pink Panthers.
Arjun Deshwal?
Arjun தேஸ்வாலுக்கு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், அந்த பிளாக் பண்ண போகும்போது க்ளோஸாக இருந்து அடித்தாதான் சக்ஸஸ் ஆகும்.
Jersey number 9 out.
லாங்லேருந்து வரும்போது அந்த ரிலீஸ் மூவ்மெண்ட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரீச் நல்லா இருக்கும். அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு எல்லா மேட்ச்லேயும்.
கரெக்ட்டுங்க. அப்படி டக்குன்னு மிட்லைனை கிராஸ் பண்ணிட்டு டேர்ன் பண்ணாரு பாத்தீங்களா? மின்னல் வேகத்துல பாயிண்ட் எடுத்துட்டு போயிட்டே இருக்காரு.
இதுதான் ஒவ்வொரு பிளேயர்கிட்ட உள்ள ஒரு டேலண்ட்னே சொல்லலாம். அருமையான ஒரு சக்ஸஸ்ஃபுல் ரைடு, 2 பாயிண்ட்டு. அட்வான்ஸாக ஒரு ஆங்கிள் வைக்கலான்னு பார்த்தாங்க, அது முடியலை.
Bonus plus 2 points.
அது Sunil அதான்
Gujarat Giants. Jersey number 14 and 11 out.
ஐயோ, சூப்பர் ரேட் எடுத்திருக்காருங்க பிரதீக் தஹியா. என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் இழுத்துட்டு போனாரு. ஒரு போனஸ் போட்டாரு, 2 டிஃபெண்டர்ஸையும் தூக்கிட்டு போயிருக்காரு.
நல்லா கவனிச்சிங்களா சுனிலோட ஒரு கோவத்தை?
Raid.
உன்னை யார் கீழே வந்து இன்னொரு மறுகாலை பிடிக்க சொன்னா?
ஆஷு மாலிக்க அவரு டிஸ்பிளேஸ் பண்ணிருக்காரு. 10 நிமிடங்கள் மட்டுமே பாக்கி இந்த ஒரு போட்டியில. ஃபேண்டாஸ்டிக்ங்க.
Raider out.
Puneri Paltan சொல்லிட்டேன் பாத்தீங்களா?
Bonus point Jaipur Pink Panthers.
Gujarat Giants, மன்னிக்கவும், குஜராத் ஜெயண்ட்ஸ் ஒரு நல்ல tackle பண்ணிருக்காங்க.
1 point Gujarat Giants.
அருமையான ஒரு ஆங்கிள்னே சொல்லலாம். அர்ஜுன் தேஸ்வாலை ரொம்ப ஸ்கோர் பண்ண விடாம காலை மாற்றி பிடிச்சி ஒரு Bonus போடும்போது அந்த இன்னொரு காலை மாற்றி பிடிச்சி அருமையான ஒரு டேக்கிள் பண்ணியிருக்காங்க.
Raid.
இருந்தாலும் ஒரு போனஸ் பாயிண்ட் கூட எடுத்திருக்காரு அவர். அர்ஜுன் தேஸ்வால் வந்து இன்னும் டாப் லெவலுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரே பிளான்ல தான் அர்ஜுன் தேஸ்வாலை இன்னும் ரைடிங் யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க போல. லீட் ஆனதுக்கப்புறம் கூட ஆஹா, அருமையான பாயிண்ட். ஒரு டைமிங்க்கு ஒரு 2 பாயிண்ட்னு சொல்லலாமா, சூப்பர் ரைடுன்னு சொல்லலாமா, பார்ப்போம்.
சூப்பர் ரீடர் நிகழ்த்தினாரு. What about this one? கார்னர்ல அவ்வளவுதான், அவரை தூக்கியாச்சு. 1 2 3 வந்துருச்சு. 3.
அதுதான் ஒரு கன்ஃபியூஸ். ரைடர் தொட்டதுக்கு அப்புறம் மூணாவது மெம்பர் வந்தாரா இல்லையா அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
Raider safe. 3 points. Gujarat Giants.
Prateek Dahiya இன்னைக்கு அட்டகாசமான ஆக்ஷனுங்க. ஸ்லோவா வந்து ஸ்டெடியா விளையாடி அதுக்கப்புறம் சூப்பர்லேட்டிவா எடுத்துட்டு போயிருக்காரு. 2 சூப்பர் ரைடு ஏற்கனவே எடுத்திருக்காரு. பாருங்களேன், இந்த சீசன்ல 8 சூப்பர் ரைடு எடுத்திருக்காரு இந்த மனுஷன். அதுக்கப்புறம் தான் ஒரு அர்ஜுன் தேஷ்வால், அதுக்கப்புறம் தான் ஒரு ஆஷு மாலிக். பினாமினல்ங்க.
Raider out. Bonus point Jaipur Pink Panthers. Jaipur Pink Panthers all out, 1 + 3 point Gujarat Giants.
UltraTech all out ஆயிருக்காங்க Jaipur Pink Panthers.
All in Jaipur Pink Panthers.
அந்த லீடை வந்து கவர் பண்ணுவாங்களா? இன்னும் 12 பாயிண்ட் இருக்குது, ஆனால் 8 நிமிஷம் இருக்குது. அதை பிரதீப் தையா கிட்ட தான் இருக்குது அந்த லீடை கவர் பண்ணி வின் ஸ்கோர் பண்ணுறது. ஆஹா, அருமையான ஒரு தை கேட்ச்னே சொல்லலாம், dive catch.
Raider out.
Raider ஒரு
Bonus point Gujarat Giants.
Bonus point கிடைச்சிருக்கு குஜராத் ஜெயண்ட்ஸுக்கு.
No bonus. Raider out. 1 point Jaipur Pink Panthers.
ஆனா நிதின் மேட்டுக்கு வெளியே போகணும். ஏன்னா ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் அந்த டேக்கிள சக்சஸ்ஃபுல்லா பண்ணியிருக்காங்க.
ஆமாம், அருமையான ஒரு போனஸ்னு சொல்லலாம், அருமையான டேக்கிள்னு சொல்லலாம்.
ஆனா போனஸ் கொடுக்கலனா, போனஸ் கொடுக்கல அவங்களுக்கு. ஒரே ஒரு டாக்கிள் பாயிண்ட் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஆஹா, Unfortunately Arjun Deshwal மேட்டுக்கு வெளியே போய் வேண்டிய கட்டாயம் குஜராத் ஜெயண்ட்ஸுக்கு இந்த ஒரு பாயிண்ட்.
Raider out. 1 point Gujarat Giants.
இது ஒரு திருப்பு முனையா இருக்குமா?
12 பாயிண்ட் லீட் இருக்குது. அப்படியே ஃபர்ஸ்ட் ரைடு செகண்ட் ரைடு கொஞ்சம் டைம் வேஸ்ட் பண்ணாலே மேட்சை முடிச்சிடலாம். அருமையான ஒரு பாயிண்ட்டு, touch point.
Bonus plus 1 point Gujarat Giants.
ஆனா இவங்க வந்து இவ்வளவு பெரிய மிஸ்டேக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா இவர் போனஸ் பாயிண்ட்டும் எடுத்திருக்காரு பாருங்க. சுமித்தையும் மேட்டுக்கு வெளியே அமைச்சிருக்காரு. யாரு உள்ள வந்திருக்காங்க? ஜக்தீப் உள்ள வந்திருக்காரு சப்ஸ்டியூட்டா. ஒவ்வொரு பாயிண்ட் எடுத்து போனதை நம்ம பார்த்தோம். ஆனால் சைலண்ட் படுத்திட்டாங்க Jagdeep out of the match.
Raider out. Number 14 out. Out of bounds.
Jaipur Pink பேந்தர்ஸுக்கு இன்னொரு ஒரு டேக்கிள் பாயிண்ட் கிடைச்சிருக்கு.
14.
அடுத்தது அவங்களுடைய டூ ஆர் டை ரெய்ட். ஓ, ஒரு ஒரு புள்ளி
1 point each.
அண்ணா ஜெகதீப் தையா இங்கேருந்து move ஆகும்போதே corner எவ்வளோ குயிக்காக ஃபாலோ கிளம்புனாங்க பார்த்தீங்களா இல்லையா?
Number 14 defender out of bounds.
பின்னாடியாக சேர்ந்து வந்து டேக்கிள் பண்ணாங்க. ஆனால் அந்த இதில் வந்து Balance இல்லாமல் ஒரு பிளேயர் வெளியில் வந்துட்டாங்க.
Raid. Do or die raid.
இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல டேக்கிள்னே சொல்லலாம்.
Jaipur Pink Panthers.
உள்ள வந்திருக்காரு டூ ஆர் டை ரெய்டுக்கு. அநேகமா 2 ரெய்ட்ஸ் மட்டும்தான் இருக்க முடியும் இந்த ஒரு போட்டியில. கிராஸ் பண்ணாரா மிட் லைன்ல? இல்ல இல்ல, அவங்க கிளாப் பண்றதை பார்த்தா ரெய்டர் அவுட் தான்.
Raider out. 1 point Gujarat Giants.
Gujarat ஜெயண்ட்ஸுக்கு ஒரு பாயிண்ட் கிடைக்குது. அர்க்கம் ஷேக் தான் அந்த ஒரு டேக்கிள் பாயிண்ட் சம்பாதிச்சாரு. இங்க ஹைஃபை எடுத்திருக்காருங்க ஜெய்ப்பூரினுடைய ராகுல் குமார் 6 புள்ளிகள் பெற்றிருக்காரு. ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சுங்க ஆட்டம் க்ளோஸ். குஜராத் ஜெயண்ட்ஸுக்கு ஒரு தோல்வி.
Raid.
So 4வது அல்லது 5வது பொசிஷன்ல தான் ஃபினிஷ் பண்ணுவாங்க குஜராத் ஜெயண்ட்ஸ். அது வந்து தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு பாயிண்ட் எடுத்துட்டு போறாங்க ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ்னுடைய சுபம் ஷில்கே. 8வது பாயிண்ட் எடுக்கிறாரு இன்னைக்கு. நல்ல ஒரு ஃபைட் கொடுத்தாங்க. இரண்டாம் பாகம் ஆரம்பத்துல அந்த 31 to 40 மினிட்ஸ்ல டீசென்டான ஒரு ஃபைட் இருந்துச்சு.
1 point Jaipur Pink Panthers.
Prateek Dahiya super ரெய்ட்லாம் எடுத்தாரு.
Jersey number 16 out.
Back to back actually super raid எடுத்தாரு.
ஆனால்
அருமையாக ஆடினாங்க ரெண்டு பேரும். ரெண்டு பேருமே பர்ஃபார்மன்ஸ் அருமையாக ஆடினாங்க.
Match over.
எல்லாருமே நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸும் நல்ல பர்ஃபார்மன்ஸு, குஜராத்தும் கடைசி மேட்ச் அப்படின்னு ஸ்லோவாக ஆடலை. ரெண்டு பேருமே ஒரு எனர்ஜி போட்டு நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க.